Big clubhouse, tiny living space, more common space but less living space. Highest carpet area up to seventy percent only in Jain's Home.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Tirunelveli கீழ முன்னீர்பள்ளத்தைச் சேர்ந்தவர் செல்வசங்கர், பாளை தெற்கு ஒன்றிய திமுக பொருளாளர். இவரது மனைவி பாளையங்கோட்டை ஒன்றிய ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர். நேற்று அதிகாலை ஐந்து மணி அளவில் இவரது வீட்டு முன்பு பயங்கர சத்தம் கேட்டது. வீட்டில் இருந்தவர்கள் வெளியே வந்து பார்த்தபோது தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. வீட்டின் முன் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. அதிர்ச்சியடைந்த செல்வசங்கர் முன்னீர்பள்ளம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். நான்கு பேர் கொண்ட கும்பல் பைக்கில் வந்து பெட்ரோல் குண்டு வீசியது தெரிந்தது. அவர்களை பிடிக்க தேடுதல் வேட்டையில் இறங்கினர். முன்னதாக நெல்லை டவுன் ஆர்ச் பகுதியில் உள்ள பைக் ஷோரூமிலும் பெட்ரோல் குண்டு வீச்சு தொடர்பாக புகார் வந்தது. டவுன் போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து விசாரித்தனர். இரண்டு சம்பவங்களையும் அரங்கேற்றியது ஒரே கும்பல்தான் என்பதை உறுதி செய்தனர். இரண்டு சம்பவங்களை நிகழ்த்துவதற்கும் முன் இதே கும்பல் ஏர்வாடி அருகே தளபதி சமுத்திரத்தில் உள்ள பெட்ரோல் பங்க் ஊழியரிடம் அரிவாளை காட்டி மிரட்டி இருபதாயிரத்தை பறித்து கொண்டு வந்ததும் விசாரணையில் தெரிந்தது. அடுத்தடுத்த சம்பவங்களை தொடர்ந்து ஏழு தனிப்படையினர் அமைக்கப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கினர். பெட்ரோல் பங்க் சிசிடிவி காட்சிகள் இப்போது வெளியாகி நான்கு பேரின் அடையாளங்களும் தெரிந்தன. டவுன் மேலநத்தம் பகுதியைச் சேர்ந்த பொன்ராஜ், பொன்னாக்குடியைச் சேர்ந்த கார்த்தி, முன்னீர்பள்ளத்தைச் சேர்ந்த இசக்கிமுத்து மற்றும் ஒரு சிறுவன் என நான்கு பேர் இந்த சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளனர். போதையில் நான்கு பேரும் இந்த சம்பவத்தை செய்ததாக கூறப்படுகிறது. பெட்ரோல் குண்டு வீச்சுக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. தொடர் விசாரணையில் நேற்று காலை ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் இருந்து ரயில் மூலமாக நான்கு பேரும் தப்பிச் சென்றது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் எங்கே சென்றார்கள் என்பது குறித்து விசாரணை நடக்கிறது.
நான்கு பேரும் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் மூலமாக தொடர்பில் இருந்துள்ளனர். செல்போன் சிக்னல் மூலமாக பிடிப்பதில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளது. அவர்களது உறவினர்கள், நண்பர்களிடம் விசாரணை நடக்கிறது. கைது செய்தால் மட்டுமே பெட்ரோல் குண்டு வீசியதற்கான காரணம் தெரியவரும் என போலீசார் கூறுகின்றனர்.